ஒருத்தரை உங்களை நம்பி தான் அவங்க வீட்டை வாங்குறாங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு ஒரு அபசகனமாக அதை சொல்லக்கூடாது இல்லையா? அதை சொன்னாங்க. அப்புறம் எங்களை அந்த அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே தான் பேசினாங்க. ஐயா உங்கள் வீடியோ பார்த்தேன், அதனால் இந்த மாதிரி சொன்னார், வந்து பார்த்துட்டு வாஸ்து பார்த்தவர், நான் என்ன பண்ணுறேன்னாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன். நான் நேரடியாக பார்க்கல. கேட்டதுக்கு அமைப்பு சொன்னாங்க, இது எதுவுமே பண்ணாது, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னேன். எப்போவுமே அப்பார்ட்மெண்ட் வீட்டில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னா உயிரிழப்புகள் அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு 70% ஏற்படாது. தனி வீட்டில் நீங்கள் குடியிருந்து வாஸ்து தவறு இருந்துச்சுன்னா உயிரிழப்பு ஏற்படும், விபத்துக்களை கொடுக்கும். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா கொடுக்காது. இதுதான் 100% உண்மை. அப்பார்ட்மெண்ட் எல்லாருமே வாஸ்து தப்பு, அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து கிடையாதுங்கிறாங்க. அப்படி கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 10 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வடமேற்கு தவறு இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அந்த 10 வீட்டில் யாரோ ஒருத்தர் இழப்புகளை சந்திச்சவங்க இருப்பாங்க. நீங்கள் போகிறப்ப உங்களுக்கு அந்த இழப்பு ஏற்படுமானா ஏற்படாது. இப்போ வடமேற்கு தலைவாசல் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஒரு 10 வீடோ 20 வீடோ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துச்சுன்னா அதில் யாரோ ஒருத்தர் விபத்துக்கள் பாதிக்கப்பட்டவங்களோ, இல்லை கைகால்கள் பாதிக்கப்பட்டவங்களோ, இல்லை கணவனை இழந்தவங்களோ யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க. அப்போது நீங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டு போய் நீங்கள் இன்னொரு ஒரு ஃப்ளோரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமானா ஏற்படாது. அப்போ அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக மிக ஒரு நல்லதுதான் ஒழிய கெட்டது கிடையாது. அதில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் வந்து அடிமை வாழ்க்கை தான் கொடுக்கும். அடிமைத்தனம், அடிமை வாழ்க்கை, யாராவது ஒருவரை சார்ந்த வாழ்க்கை. அப்படி இருக்கிறவங்க தான் அப்பார்ட்மெண்ட் வாங்குவாங்க.